ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு அப்படின்னா kothavarakkai poriyal எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். இதை சீனி அவரைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எப்படி பண்ணலாம் இப்போ ஆரம்பிக்கலாம். ஒரு சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, சீரகம் வந்து லைட்டாக போட்டால் போதும். நான் கொஞ்சம் அரைக்கிறப்பையும் அப்பையும் யூஸ் பண்ணுவேன். அதனால் சீரகம் நான் லைட்டாகவே போடுறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம் ரெண்டு அஞ்சு வெங்காயம் மட்டும் சின்ன வெங்காயம் அறுத்து போட்டிருக்கேன். கொஞ்சமாக க இதுவும் போட்டிருக்கா, பெருங்காயம் போட்டுக்கலாம். செமிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஜீரண சக்திக்கு ரொம்ப உதவும் சீரகம். எல்லா இது குழம்பு பொரியல் எல்லாத்துலேயுமே நான் பெருங்காயம் நல்லாவே சேர்த்துக்கிடுவேன். இதில் கொஞ்சமாக வரமிளகாவும் ஒன்று மட்டும் சேர்த்துக்கிறேன். பிச்சு போடலை, சும்மாவே அப்படியே டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் வாசத்துக்காகவும் வரமிளகாவை நான் அப்படியே போட போகிறேன். அவரைக்காய் வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இது உடம்பு குறைக்கிறதுக்கு கூட இது யூஸ் ஆகுமா. இதில் வந்து நார் சத்து நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்த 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 சுகர் இருக்கிற பார்த்திங்களா, அவங்களுக்கு ரொம்ப ஒரு வரப்பிரசாதம்னே சொல்கிறாங்க. ரத்தத்தை சுகரை வந்து கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரைக்காய் வந்து நரம்பு மண்டலத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. மலச்சிக்கலை வந்து இல்லாமல் பண்ணும், கட்டுப்படுத்தும். வந்து கொத்தவரக்காயை சேர்த்துக்கிடலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிடலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுறணும். முதலே இது பண்ணக்கூடாது, தண்ணி எதாவது ஊற்றிடக்கூடாது. நல்லா கொஞ்சம் நேரம் ரெண்டு நிமிஷமாச்சும் நல்லா வதக்கி விடணும். எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டோம்னா அது ஒரு டேஸ்ட் வந்து தனியாக இருக்கும். நல்லா அடுக்கம் நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்ட பிறகு இதில் வந்து உப்புகளை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு தான் எல்லாம் முக்கால்வாசி சேர்த்துருக்கேன். கல் உப்பு லைட்டாக மட்டும் போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வேக விட்டுக்கலாம். இது வேகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் ஆகுங்க. பார்வை குறைபாடு இருக்கிறவங்க இதை சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதில் விட்டமின் ஏ, சி, கே, இரும்புச்சத்து எல்லாமே இருக்குங்க. கால்சியம் ரொம்பவே இருக்குது. இதில் வந்து நான் அரைக்கிறதுக்கு தேங்காய், ரெண்டு வெள்ளைப்பூடு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் பாதியாக மிளகா மட்டும் சேர்த்துருக்கேன். அப்புறம் இதில் கொஞ்சம் மிளகா பொடி சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்கிறேன். அதை வந்து நம்ம வந்து இதில் வந்து கடலைப்பருப்பும் கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து நம்ம அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறோம். நான் இதை வந்து நல்லா சுண்டாக வதக்கி விடுவோம்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிறோம். அது ஒரு டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்ட பிறகு இங்கே பார்த்தீங்களா, நல்லா சுண்டை வதங்கிடுச்சா, ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்காது இதில். ஆனால் பிறகு இதை சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும்.